திருக்குறள் இருக்கு, ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஊதியம்ங்கிற சொல்லு பாருங்க, என்ன அழகான வார்த்தை. ஒரு தடவை முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள்ட்ட போய் நம்முடைய நாதஸ்வர கலைஞர்லாம் கேட்டாங்களாம், எப்படி ஐயா நாங்கள் கோயிலில் வாசிக்கிறோம், சம்பளம் எங்களுக்கு கூட்டவே மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கூட்டி கொஞ்சம் கூட கொடுக்கணும் அப்படின்னு. உடனடியாக கேள்வி போட்டு சொன்னாராம், இவங்க ஒரு ஆள் தான் ஊதிய உயர்வு கேட்டாங்க அப்படின்னாராம். புரியுதுங்களா? இப்படி வச்சு ஒரு ஆள் தான் ஊதிய உயர்வு. ஊதிய உயர்வுன்னா மற்றவங்க கேட்கறது இன்க்ரிமெண்ட் அப்படின்னு வார்த்தையாக இருக்கும். சொல்ல கேட்க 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 சொல்ல சொல்ல இனிக்குதடாமம் இல்லையா? அதுவும் 4 வார்த்தை புகழ்ந்து சொல்கிற போது அதுபோல் இனிமை வேறு எதுவும் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த பிள்ளை பையன் ரொம்ப நேரம் தோண்டி எடுத்து ஒரு சின்ன பென்சிலை காமிச்சு, அம்மா இன்னைக்கு நீ சொன்னபடி திருக்குறளை எழுதுறது யாருன்னு கேட்டாங்க, நான் திருவள்ளுவர்னு சொன்னம்மா, எல்லாரும் கிளாப் பண்ணாங்கம்மா, இந்த பென்சில் கொடுத்தாங்கம்மா அப்படின்னா குழந்தையை தூக்கி முத்தமிடணுமா. மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வரி கொள்ளுதடின்னு பாராட்டணுமா. அதை விட்டுட்டு இதான் கொடுத்தாங்களாக்கும், இந்த பென்சில் தான் கொடுத்தாங்களா, இந்த டீச்சர் இங்கிட்டு தானே வருவா, வரட்டும் அப்படியா சொல்லுவாங்க. அந்த குழந்தையை பாராட்டுகிற போது ஏற்படுகிற பெரிய மகிழ்ச்சிங்க. இப்போ நம்ம முடிக்கிறதுக்கு முதல்ல நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, சிந்தனையாக நான் 1000 விஷயம் சொல்கிறோம். சிரிப்பு வருவதற்காக முயற்சி பண்ணணுமா? இல்லைங்க, என் அனுபவம் உங்களோட உரசணும், அப்போ தான் அந்த மகிழ்ச்சியாக வரும். பஸ்ஸில் போயெல்லாம் ரொம்ப நாளாக ஆயிருந்திருக்கும். இந்த ஊர் பஸ்ஸை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது, என்ன அழகாக இருக்குது. நம்ம ஊரில் 4 சக்கரம் ஒரு ஸ்டியரிங் இருந்தால் அது பஸ்ஸு. ஆச்சரியம். பிரேக்கெல்லாம் வேண்டியதில்லை, அது ஒன்றும் இல்லை. கடவுள் இருக்கார் இல்லையா, அப்புறம் அவருக்கு என்ன வேலை? இந்த மதுரை பக்கத்தில் ஒரு வீட்டில் வீட்டுக்குள்ளே படுத்திருந்தவங்க மொழி போய் லாரி ஏறிடுச்சு. நீ அவங்க எங்கே படுப்பாங்க? இனிமேல் அவன் பாதுகாப்பாக இருக்கணும்னா நடு ரோட்டில் தான் படுக்கணும். ஏன்னா லாரிலாம் அங்கிட்டு போதில்லை. பஸ்ஸில் பயணம் பண்ணி பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். கண்டக்டர் சொல்கிறார், போன வாரம் பார்த்தேன், கூட்டமான பஸ்ஸு, சில்லறை இல்லாதவன் மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர்கிட்ட கேட்டான், உன்கிட்ட இருக்கா அப்படின்னா. இல்லை, அப்போ நீ இறங்கு. எல்லோரும் தானே இறங்க சொன்னேன், வா பேசிக்கிட்டே போவோம். சில பேர் பஸ்ஸில் ஏறினோடனே செல்லமாக நம்ம தோளில் படுத்து தூங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? அசஞ்சம்னா கூட வைவாங்க. ஒரு இடத்துல உட்காரியா அப்படிங்கிற ஒருத்தர் என்னையே. கோயம்புத்தூர் போகிறதுக்காக மதுரையில் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறிட்டாங்க. என் கூட ஒருத்தர் ஏறினவன் கேட்டான், நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி வந்தால் எழுப்பி விடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவ அவனை உழுப்பி எழுப்பி, ஐயா பழனி ஐயா பழனி நான் கத்தி, வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிடுறதுக்காக என்னைய நேர்ந்து விட்டு இருந்திருக்கான்.
கேளாருன்னா பகைவருங்க. எதிரியும் விரும்புமாறு பேசுவது தான் பேச்சான். பேரறிஞர் அண்ணா பேசுகிற போது சில நேரங்களில் இறை மறுப்பு கருத்துக்கள் சொல்லுவாராம் நாத்திகம். அதை கேட்டுட்டு போகிற சில பேர் சொல்லுவாங்களாம், நாத்திகம்தான் பேசுகிறான் ஓய், நன்னா பேசுகிறான் ஓய் அப்படின்னு போவாங்களாம். அவன் பேசுகிறது நாத்திகம்தான், ஆனால் நல்லா இருக்குது பேசுகிறது, கேட்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அவர் ஒரு முறை காஞ்சிபுரத்தில் நின்னாருங்க, தேர்தலுக்கு நிற்கிறார். அவரே மிகச்சிறந்த பேச்சாளர். ஆனால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? தனக்கு ஓட்டு கேட்கறதுக்கு யாரை கூப்பிட்டு வந்தார் தெரியுங்களா? அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் பேச்சாளர் யாருன்னா கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனுங்க. உலகத்தில் 2 நடிகர்களுக்கு தான் செலவு வச்சுருக்காங்க நகைச்சுவை நடிகர்களுக்கு. ஒருத்தர் இங்கிலாந்தில் பிறந்து ஹாலிவுட்டை கலக்கின சாப்ளின், இன்னொருத்தர் என்.எஸ். கிருஷ்ணன். வந்தாருங்க, 10,000 பேர் கூட்டியிருக்காங்க காஞ்சிபுரத்தில். வந்தவர் அண்ணாவுக்கு ஓட்டு கேட்கணும். ஒரு வார்த்தை கூட அண்ணாவை பற்றி பேசலை. பூரா அவர் எதிர்த்து நின்னார்ல டாக்டர் சீனிவாசன் ஒரு பேர், அவரை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காருங்க. நம்ம டாக்டர் சீனிவாசன் இருக்காரே, எவ்வளோ கைராசிக்காரர் தெரியுமா? போன வாரம் ஒரு தாயும் பிள்ளையும் காப்பாற்றினார். 4 நாளைக்கு முதல்ல தீ விபத்தில் 8 பேரை காப்பாற்றினார். இவர் சொல்ல சொல்ல அண்ணாவுக்கு அடி வயிற்றுல புள்ளி கரைக்குது, நம்ம கூட்டு வந்திருக்க இவர் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பேசிக்கிட்டே வந்த கலைவாணர் சொன்னாராம், இப்படிப்பட்ட டாக்டர் சீனிவாசன் இந்த ஊரை விட்டு போயிட்டா உங்கள் கதி என்ன? அதனால் அவரை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க, அண்ணாவை சட்டசபைக்கு அனுப்புங்க அப்படின்னாராம். இந்த பேச்சை கேட்ட அந்த டாக்டரே சந்தோஷப்பட்டிருப்பார். 4 வருஷத்துக்கு முதல்ல அங்கே பேச போயிருந்தேன் காஞ்சிபுரத்துக்கு. நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன், கீழே இருந்து ஒருத்தர், ஐயா அந்த டாக்டர் இன்னும் உயிரோடு இருக்கார் ஐயா அப்படின்னார். 95 வயசாகுதாமுங்க, இன்னும் உயிரோடு இருக்காராம். பாருங்க, நான் கற்பனை பண்ணி சொல்கிறேன்னு ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாது. கொஞ்சம் கற்பனை இல்லாமல் இருக்காது. மிகைப்படுத்தப்பட சினிமா சண்டை இருக்குது, அது என்ன உண்மையா அப்படிங்கிறதுக்குள்ள கீழே விழுந்துடுறாங்க. இந்தியெல்லாம் அடிச்சு தான் விழுவாங்க. இப்போ கதாநாயகன் கதவை திறந்துட்டு போகிறாரு, அவங்களாம் வெளியே போய் விழுந்துடுறாங்க அப்படியே. அதுலேயும் சில சண்டை காட்சியில் மேலே போய் அப்படி சுற்றிட்டு வந்து கீழே வர்றாரு, அது வரைக்கும் நிற்கிறேன் அவன். அடி வாங்குறது நிற்பான் அவனாவது. ஆச்சரியத்தில் ஆச்சரியம். அங்கே இந்த பேச்சை வந்து எதிரியும் கேட்டு ரசிக்குமாறு பேசுகிறேன்னு சொன்னோம் இல்லையா? கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல், கேட்டோரை வந்து கட்டி போடணும் பேச்சு. ஒரு ஊரில் பேச்சாளனை கட்டி போட்டிருக்காங்க, இனிமே நீ எங்கேயும் போய் பேசக்கூடாது. அவ்வளோ மோசமாக இருக்கானா பேசுகிறவன். ஒருத்தன் தற்கொலை பண்ணி சாகிறதுக்காக மின்சார ரயிலை நோக்கி ஓடி இருக்கான். அந்நேரம் இப்படி ஒரு பேச்சை கேட்டான். அப்படியே யூட்டர்ன் பண்ணி வந்து இங்கே உட்காந்துட்டான். அப்படியே பேச்சாளரை ஒத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். பேசி முடிக்கவும் அவர் காலை தொட்டு கும்பிட்டான். தற்கொலை பண்ணி சாக தெரிஞ்சேனியா? சாக தெரிஞ்சேன், உன் பேச்சை கேட்டு திரும்பி வந்துட்டேன். இவர் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அவ்வளோ நல்லா பேசுனா, உன் தற்கொலையை தடுத்துட்டேனா, ஏன் திரும்பி வந்தேனார்? நீ எல்லாம் உயிரோடு இருக்கப்ப நான் ஏன்டா சாகணும் அப்படின்னா.
நீ பேசிய கொள்ற, நீ இருப்ப நான் சாவனா? இங்கே போய் இங்கே வந்து அப்படி வரணுங்க. இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் 3 மணி நேரம். நான் நம்ம காதில் கேட்ட செய்தி இருக்கே, நம் மனதுக்குள்ளேயோ நம் அறிவுக்குள்ளேயோ செல்லுமானால் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. திருவள்ளுவர் சொல்வார், எப்படி? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் சொல்லிடுவேன். ஏன்னா நீங்கள் வாட்டுக்கு அவருக்கு தெரியாது போல் இருக்கு, ஊர் ஊராக போய் திருக்குறளை பாதி பாதியாக கேட்டுட்டு வர்றாரு. வகுப்பில் நான் அதைத்தான் செய்கிறேன். நானே கேள்வி கேட்பேன், நானே எதுக்கு நமக்கு ஊர் பகை தெரியாதுன்னு சொல்லுவானே, வெளியே வாடான்னு அவன் சொல்லுவானே, உள்ளே வாடான்னு நான் சொல்லுவானே. ஒரு அப்பா ஒரு பையனை கேட்டார், அவங்க வகுப்புலேயே நல்லா படிக்கிறது யார்? எங்கள் வாத்தியார் அப்படின்னு இருக்கான். அவர் தானே 10 வருஷமாக அதையே பேசிக்கிட்டே இருக்காரு, படிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ நல்ல விஷயத்தை கேட்ட செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னா என்ன அர்த்தம்? 5 தடவை செல்வம்னு சொல்கிறாருங்க இந்த திருக்குறளில். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. என்ன அர்த்தம்? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்புலன்ல செல்வத்தை நிகர்றோம். இந்த 5 புலன்ல சொன்னாலும் மெய் உடம்புல இதெல்லாம் போட்டுக்கிறோம், சென்டெல்லாம் போட்டுக்கிறோம். வாய் தின்னே தீர்த்து போடுறோம். கண்ணு பார்க்காத விஷயம் கிடையாது. காது அது மாதிரி, மூக்கு எல்லா வாசனையும் புரியும், பாரி எல்லாம் அழிஞ்சு போகுமாங்க. ஆனால் காதில் கேட்டது மட்டும் எப்போவுமே மறக்காதான், எப்பவும் அப்படியே நம்மளை விட்டு அழியாதான், உயிரோடு சேர்ந்து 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 நிற்குமா. அழகாக சொல்லுவாங்க, எதுக்காக வந்து இலக்கியங்கள்லாம் படிக்கணும், தமிழ் படிக்கணும் அப்படின்லாம் கேட்டால் சம்பாத்தியத்துக்காக படிப்பது வேறங்க. நமக்கு கம்ப்யூட்டர் படிக்கணும், அறிவியல் படிக்கணும், எல்லாம் படிக்கணுங்க. இலக்கியம் படிக்கிற போது என்ன சந்தோஷம் தெரியுமா? ரசித்து ரசித்து படிப்போம். திருவள்ளுவர்கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக வந்து நம்ம படிக்கணும், ஏன் இலக்கியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும்? அவர் சொல்கிறாரு, ஒரு காலத்தில் உங்கள்கிட்ட உன்னை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க தெரியுமா? உன் உறவுகள், உன்னுடைய நட்பு, மற்ற எல்லாம் உன்னை விட்டு போயிடும். அப்போ நீயும் உன் உயிரும் மட்டும் இருப்பீங்க. இந்த உடம்புக்கு நீ சாப்பாடு போடுற உணவு, உயிருக்கு என்ன போடுற அப்படின்னு கேட்குறாரு. நீ உயிருக்கு ஊதியமாக என்ன கொடுக்குற? பாலிசி போடுறேன்னு சொல்லப்படாது. LIC policy 10 லட்ச ரூபாய்க்கு எடுத்து வச்சுருக்கேன். திருவள்ளுவர் சொல்கிறார், ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. என்ன அர்த்தம்? புகழை நீ கொடையாக இருக்கக்கூடிய புகழை கொடுப்பதன் மூலமாக ஏற்படுகிற புகழை, நற்செயல்கள் செய்வதன் மூலமாக ஏற்படுகிற புகழை உன் உயிருக்கு கொடு. அந்த உயிர் நீண்ட காலம் வாழும். அவர் யாருன்னு தெரியாது, வள்ளுவருடைய உடல் தெரியாது, குரல் தெரியாது. ஆனால் அவர் எழுதின திருக்குறள் இருக்கு, ஊதியமில்லை உயிர்க்கு. ஊதியம்ங்கிற சொல்லு பாருங்க, என்ன அழகான வார்த்தை.
ஒரு தடவை முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள்ட்ட போய் நம்முடைய நாதஸ்வர கலைஞர்லாம் கேட்டாங்களாம், எப்படி ஐயா நாங்கள் கோயிலில் வாசிக்கிறோம், சம்பளம் எங்களுக்கு கூட்டவே மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கூட்டி கொஞ்சம் கூட கொடுக்கணும் அப்படின்னு. உடனடியாக கேள்வி போட்டு சொன்னாராம், இவங்க ஒரு ஆள் தான் ஊதிய உயர்வு கேட்டாங்க அப்படின்னாராம். புரியுதுங்களா? இப்படி வச்சு இவங்க ஒரு ஆள் தான் ஊதிய உயர்வு. ஊதிய உயர்வுன்னா மற்றவங்க கேட்கறது இன்க்ரிமெண்ட் அப்படின்னு வார்த்தையாக இருக்கும். சொல்ல கேட்க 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 சொல்ல சொல்ல இனிக்குதடாம்பம் இல்லையா? அதுவும் 4 வார்த்தை புகழ்ந்து சொல்கிற போது அதுபோல் இனிமை வேறு எதுவும் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த பிள்ளை பையன் ரொம்ப நேரம் தோண்டி எடுத்து ஒரு சின்ன பென்சிலை காமிச்சு, அம்மா இன்னைக்கு நீ சொன்னபடி திருக்குறளை எழுதுறது யாருன்னு கேட்டாங்க, நான் திருவள்ளுவர்னு சொன்னம்மா, எல்லாரும் கிளாப் பண்ணாங்கம்மா, இந்த பென்சில் கொடுத்தாங்கம்மா அப்படின்னா குழந்தையை தூக்கி முத்தமிடணுமா. மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வரி கொள்ளுதடின்னு பாராட்டணுமா. அதை விட்டுட்டு இதான் கொடுத்தாங்களாக்கும், இந்த பென்சில் தான் கொடுத்தாங்களா, இந்த டீச்சர் இங்கிட்டு தானே வருவா, வரட்டும் அப்படியா சொல்லுவாங்க. அந்த குழந்தையை பாராட்டுகிற போது ஏற்படுகிற பெரிய மகிழ்ச்சிங்க. இப்போ நம்ம முடிக்கிறதுக்கு முதல்ல நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, சிந்தனையாக நான் 1000 விஷயம் சொல்கிறோம். சிரிப்பு வருவதற்காக முயற்சி பண்ணணுமா? இல்லைங்க, என் அனுபவம் உங்களோட உரசணும், அப்போ தான் அந்த மகிழ்ச்சியாக வரும். பஸ்ஸில் போயெல்லாம் ரொம்ப நாளாக ஆயிருந்துருக்கும். இந்த ஊர் பஸ்ஸை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது, என்ன அழகாக இருக்குது. நம்ம ஊரில் 4 சக்கரம் ஒரு ஸ்டியரிங் இருந்தால் அது பஸ்ஸு. ஆச்சரியம். பிரேக்கெல்லாம் வேண்டியதில்லை, அது ஒன்றும் இல்லை. கடவுள் இருக்கார் இல்லையா, அப்புறம் அவருக்கு என்ன வேலை? இந்த மதுரை பக்கத்தில் ஒரு வீட்டில் வீட்டுக்குள்ளே படுத்திருந்தவங்க மொழி போய் லாரி ஏறிடுச்சு. நீ அவங்க எங்கே படுப்பாங்க? இனிமேல் அவன் பாதுகாப்பாக இருக்கணும்னா நடு ரோட்டில் தான் படுக்கணும். ஏன்னா லாரிலாம் அங்கிட்டு போதில்லை. பஸ்ஸில் பயணம் பண்ணி பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். கண்டக்டர் சொல்கிறார், போன வாரம் பார்த்தேன், கூட்டமான பஸ்ஸு, சில்லறை இல்லாதவன் மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர்கிட்ட கேட்டான், உன்கிட்ட இருக்கா அப்படின்னா. இல்லை, அப்போ நீ இறங்கு. எல்லோரும் தானே இறங்க சொன்னேன், வா பேசிக்கிட்டே போவோம். சில பேர் பஸ்ஸில் ஏறினோடனே செல்லமாக நம்ம தோளில் படுத்து தூங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? அசஞ்சம்னா கூட வை வாங்கி ஒரு இடத்துல உட்காரியா அப்படிங்கிற ஒருத்தர் என்னையே. கோயம்புத்தூர் போகிறதுக்காக மதுரையில் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறிட்டாங்க. என் கூட ஒருத்தர் ஏறினவன் கேட்டான், நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி வந்தால் எழுப்பி விடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவ அவனை உழுப்பி எழுப்பி, ஐயா பழனி ஐயா பழனி நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான்.
அவன் சாமி கும்பிடுறதுக்காக என்னைய நேர்ந்து விட்டு இருந்திருக்கான். சரி, எழுப்பி விடாமட்டா விட்டுருவாங்களா? ஒருத்தன் மதுரையில் ட்ரெயினில் ஏறினோடனே பாண்டியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஆள் கும்பிட்டானா, ஐயா 38 வயசாகுது, இதுதான் கடைசி இன்டர்வியூ நானா. அதுக்கு எதுக்கு என்கிட்ட சொல்கிறேன்னு இருக்கேன் அவன். சொல்கிறேன், 38 வயசாகுது, கடைசி இன்டர்வியூக்கு போகிறேன், விழுப்புரத்தில் இறங்கணும், தூங்கினாலும் தூங்கிடுவேன், நீங்கள் மெட்ராஸ்ன்னு பார்த்துட்டேன், என்னை மெட்ராஸில் இது விழுப்புரத்தில் இறக்கி விட்டுறீங்களா? அவர் சொன்னார், சரி நான் எழுப்பி விட்டுறேன். ஐயா 38 வயசாகுது, ஏலே போய் படுறா பேசாமல். இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா ஐயா எழுப்பலைன்னா எனக்கு வாழ்க்கை போச்சு, நான் ஒரு வேளை இறங்க மாட்டேன்னு சொன்னேன்னு வைங்க, நீங்கள் கோபப்படக்கூடாது, என்னை இழுத்து பிடிச்சி வெளியே எத்தி தள்ளி தூக்கி எறிஞ்சிடணும். சரி, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. இவனும் படுத்துட்டான் அவனும் படுத்துட்டான். வண்டி மெட்ராஸில் நிற்கிது. இந்த 38 வயசு வேலைக்கு போகிறேன் பாருங்க, எந்திரிச்சு பார்க்குறேன், வெளியே எக்மோர்னு போட்டிருக்கு. அள்ளு தளறி அடிச்சு, அட பாவி சண்டாளா எம்பிடு கத்துனேன், விழுப்புரத்தில் இறக்கி விட்டு சொல்லி எவ்வளவு கத்துனேன், கேட்கலையா இப்படின்னு கத்துனேன். அவன் பேசாமல் உட்காந்துருக்கேன். அவனுக்கு காதே காதாடானா, காதெல்லாம் கேட்கும், இதுக்கே நீ இந்த வைய வைக்கிறியே, நீன்னு நினச்சி ஒருத்தர் விழுப்புரத்தில் இறக்கி விட்டேன், அவன் இறங்க மாட்டேன்னா சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி ஒடியாந்து ஏற பார்த்தேன், மூஞ்சில மிதிச்சு தள்ளினேன். அவன் என்ன என்ன வைவையா. அதில் என்ன இது, அவனுக்கு என்னன்னா நம்மளை எதுக்கு இறக்கி விட்டுருக்காங்கன்னு கூட தெரியாது. அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தவன் மெட்ராஸ் போகிறவனை பிடிச்சி இழுத்து போட்டு மிதி மிதி மிதிச்சா என்ன அர்த்தம்? செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். இதுதான் திருக்குறள். செய்ய வேண்டியவற்றை செய்யாவிட்டாலும் தவறு, செய்யக்கூடாதவற்றை செய்தாலும் தப்புன்னு சொன்னா தனியெல்லாம் நீங்கள் இலக்கியத்தை படிக்கணுங்கிறலாம் அவசியம் கிடையாதுங்க. நமக்கு பிடிச்சிருந்தா எதுவுமே மறக்காது, பிடிக்காத எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. அப்போ என்ன செய்யணும்? பிடிக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் ரசிக்க பழகிறது தான். இது பிடிக்குது, அது பிடிக்குது, இந்த பாட்டு அந்த பாட்டு, அந்த செய்தி இந்த செய்தி, இவை எல்லாவற்றையும். ஏன்னா எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியும், டேட் ஆஃப் டெத் யாருக்கும் தெரியாது. வேண்டாம், தெரியவும் கூடாது. தெரிஞ்சால் சந்தோஷமா இருப்போமா? சொல்லுங்க பார்ப்போம். அதில் சில பேர் சந்தோஷமா இருப்பான். நானாவது டிசம்பர், அவன் பிப்ரவரி. அப்புறம் தேதி தெரிஞ்சால் அவன் எப்படி இருப்பான்? மாடியிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தான் நவம்பர் 6 போகிறேன் பாரு, இந்த அக்டோபர் 8. சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வந்துடுவாங்க, இன்னைக்கு உங்கள் டேட் அப்படிமா, பர்த்டே கூட மறந்துடுவாங்க. இருக்கிற நாட்களுக்குள் அந்த ஜென் புத்தக்கதைகளில் சொல்லுவான், அந்த மரணப்படுக்கையில் படுத்திருக்காரு ஒரு இவர் ஜென் துறவி, கடைசியாக என்ன சொல்ல போகிறாருன்னு எல்லாரும் எழுதுறதுக்கு ஏடு இதை எழுத்தாடி உட்காந்துருக்காங்க, பேனாவோட இப்போ நோட்டோட உட்காந்துருக்காங்க.
டீ வேணும்னு கேட்டாராம். டீ வேணும் அப்படின்னு. ஒரு நாள் டீ கொடுத்தா ஏதோ தத்துவம் சொல்ல போகிறாரு இருக்குன்னு டீ கொடுத்துருக்காங்க. வாங்கி குடித்தாராம். ரொம்ப நல்லா இருந்தது. உயிர் போயிடுச்சு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? கடைசி சொட்டு வரை அதை குடிக்க பழகிக்கொள். வாழ்க்கையின் அத்தனை சௌரியங்களையும் அத்தனை சுகதுக்கங்களையும் ஒரு முறை கிடைக்கிற வாய்ப்பில் அனுபவிக்க பழகிக்கொள். மீண்டும் வருவது யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த இன்பத்தை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நல்ல தமிழை, இலக்கியங்களை அருமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றிங்க. இதில் ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுருந்தேன் அவர் அருண் சார்கிட்ட. ஏதாவது நீங்கள் கேள்வி கேட்கணும்னு சொன்னால் அரசியல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா நான் ஊருக்கு போய் சேரணும், ஏர்போர்ட்லேயே மறிச்சிருவாங்க. ஏதாவது கேளுங்க. சரி, அது கேட்டுக்கலாம். பொதுவான ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்தால் சில கேள்விகள் மட்டும். ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, நீங்களும் சாப்பிடணும். மணி என்னாச்சு? 9 தானா? 9 ஆயிடுச்சு அப்படி சொல்லணும். இந்த எம்ஆர் ராதா மாதிரி சொல்லக்கூடாது. எம்ஆர் ராதா போய் ராஜசுலோச்சன் ஒரு பட்ட ஒரு 5000 வாங்கிட்டு அவங்க போயிட்டு அப்படி மாதிரி 5000மா 5000 ஏன் விரிக்கிற 5000 அப்படி சுருக்கி சொல்ல அப்படின்னு.
சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு.